இன்னைக்கு நம்முடைய கிளாஸ்ல வந்து பாத்தீங்கன்னா BEd first year first semester, அதுல வந்து பாத்தீங்கன்னா தற்கால இந்தியாவும் கல்வியும் இந்த சப்ஜெக்டை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த சப்ஜெக்ட்ல நம்ம யூனிட் 2ல இன்னைக்கு ஒரு முக்கியமான 10 மார்க் கொஸ்டின் நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? இந்த யூனிட்டை பொறுத்தளவுக்கு மொத்தம் 3 முக்கியமான 10 மார்க் கொஸ்டின் இருக்கு. இப்போ லாஸ்ட் கிளாஸ்ல ஒரு 10 மார்க் கொஸ்டின் நான் நடத்திருக்கேன். இன்னைக்கு ஒரு 10 மார்க் கொஸ்டின் நடத்திடுறேன். அதே மாதிரி இந்த சப்ஜெக்ட்ல இன்னொரு முக்கியமான 10 மார்க் கொஸ்டின் இருக்கு. அந்த கொஸ்டின் வந்து கம்பல்சரி இந்த செமஸ்டர் கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதை அடுத்த கிளாஸா நடத்துறேன். சரிங்களா? இன்னைக்கு அந்த 10 மார்க் கொஸ்டின் நம்ம நடத்துறதுக்கு முன்னாடி நம்மளுடைய இந்த BEd first year first semester கிளாஸ்ல புதுசா ஜாயின் பண்றதுக்கு நிறைய பேர் கால் பண்றீங்க. நீங்க எப்படி ஜாயின் பண்ணணும்னா என்னுடைய மொபைல் நம்பர் 9159084262 இந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணுங்க. நம்முடைய கிளாஸ்ல நீங்க எப்படி ஜாயின் பண்ணலாம் சொல்லி நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லிடுவேன். அதே மாதிரி புதுசா ஜாயின் பண்ணவங்களுக்கும் நான் இது வரைக்கும் நடந்த அந்த பழைய கிளாஸ் நோட்ஸ் எல்லாமே நான் அனுப்பிச்சு வச்சிருவேன். சரிங்களா? நான் அனுப்புற நோட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா தமிழ் மீடியம் படிக்கிறவங்களுக்கு தமிழ் அனுப்பிச்சிருவேன், இங்கிலீஷ் மீடியம் படிக்கிறவங்களுக்கு இங்கிலீஷ்ல அனுப்பிச்சிருவேன். சரிங்களா? அந்த நோட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நீங்க எக்ஸாமுக்கு எப்படி எழுதுறமோ அந்த மாதிரி எல்லாமே நான் பாயிண்ட் வைஸா கன்வெர்ட் பண்ணி நான் உங்களுக்கு கொடுத்துருவேன். நீங்க கிளாஸை கவனிச்சுட்டு நீங்க படிச்சுன்னா உங்களுக்கு ஈஸியா புரிஞ்சிடும். சரிங்களா? ஓகே, இப்போ இன்னைக்கு என்ன கொஸ்டின் நம்ம பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்தியாவின் சமூக பல்வகைமையை புரிந்து கொள்வதற்கான கல்வி. நல்லா கவனிச்சுங்க, இந்த கேள்வி நல்லா படிங்க. இந்தியாவின் சமூக பல்வகைமையை புரிந்து கொள்வதற்கான கல்வி. இப்போ வந்து இந்த கேள்விக்கு முக்கியமான விஷயம் நான் சிம்பிளா புரியுற மாதிரி நான் சொல்லிட்டு அதுக்கு பிறகு நான் அனுப்புற நோட்ஸ் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன், உங்களுக்கு ஈஸியா புரியும். இதுல கேள்வி பாருங்க, இந்தியாவில் சமூக பல்வகைமை நான் லாஸ்ட் கிளாஸ்ல நடத்துறேன். சமூக பல்வகைமைன்றது இப்ப இந்தியாவில எத்தனையோ மொழி பேசுறவங்க இருக்காங்க, எத்தனையோ மாநிலங்கள் இருக்கு, எத்தனையோ ஜாதிகள் இருக்கு, எத்தனையோ மதங்கள் இருக்கு, எத்தனையோ பழங்குடியின மக்கள் எல்லாம் வாழ்றாங்க. சரிங்களா? எல்லாரும் ஒத்துமையா வாழ்ந்தாதான் நம்ம நாட்டோடைய பொருளாதாரம் முன்னேற்றம் அடையும், நம்ம நாடும் செழிப்பாக வளரும். சரிங்களா? இதை வந்து மாணவர்கள் புரிந்து கொள்வதற்காக பாடத்திட்டத்துல என்னென்ன விஷயம்லாம் கொண்டு வரணும், அந்த பாடத்திட்டத்துல என்னென்ன விஷயம்லாம் இருக்கணும் அப்படின்றதா இந்த கேள்வி. நல்லா புரிஞ்சுட்டீங்களா? நம்ம இந்தியா வந்து சமூக பல்வகைமை இருந்தது, அது என்னன்னு சொல்லிட்டேன். அதை மாணவர்கள் புரிந்து கொள்ளணும். அந்த மாணவர்கள் புரிந்து கொள்வதற்காக பாடத்திட்டத்துல, கல்வி பாடத்திட்டத்துல என்னென்ன நிகழ்வுகள்லாம் கொண்டு வந்தா மாணவர்கள் அதை புரிஞ்சுக்கிட்டு சமூக பல்மையை ஏற்படுத்தி நம்முடைய நாட்டுடைய பொருளாதாரத்தை முன்னேற்றம் செய்வதற்கான வழிமுறைகள் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? இதுல ஃபர்ஸ்ட் பாருங்க, இதை நான் சிம்பிளா சுருக்கமா கொடுத்துருப்பேன். ஏன்னா எந்த ஒரு கேள்வியுமே வந்து பாத்தீங்கன்னா அதை அடிப்படை புரிஞ்சாதான் உங்களுக்கு படிக்க ஈஸியா இருக்கும். இதுல பாருங்க, இந்தியா பல்வேறு மொழிகளை பேசுவோரையும் தெரியும், பல்வேறு மொழிகளை பேசுவோரை இந்தியா கொண்டுள்ளது. அடுத்து பாருங்க, பல்வேறு மத நம்பிக்கைகள், இந்தியாவில் பல்வேறு மத நம்பிக்கைகள் இருக்கு. சமூக பொருளாதார அந்தஸ்து, பொருளாதாரத்தை உயர்ந்தவர் இருக்காங்க, நடுத்தரமானவர் இருக்காங்க, பொருளாதாரத்தில் தாழ்ந்த நிலையில் இருக்கவும் இருக்காங்க. அடுத்து பாருங்க, சாதிகள் ஆகியவற்றை கொண்டோரையும் ஏகப்பட்ட சாதிகள் இருக்கு நம்ம இதுல.
பாருங்க, சாதிகள் ஆகியவற்றை கொண்டோரையும் உடைய நாடு என்பதையும், நம்ம இந்திய நாடு உடைய நாடு என்பதையும் அனைவரும் வேற்றுமையில் ஒற்றுமையை கண்டுணர்ந்து, எல்லாரும் ஒத்துமையா இருக்கணும். நம்ம எத்தனையோ மதங்கள் இருந்தாலும், எத்தனையோ மொழிகள் இருந்தாலும், எத்தனையோ ஜாதிகள் இருந்தாலும் நம்ம எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணும். அதான் சொல்றாங்க, ஒற்றுமையை கண்டுணர்ந்து இணக்கமாக பழகி வருவதன் மூலமே, பாருங்க, எல்லாரும் ஒத்துமையா பழகி வருவதன் மூலம்தான் மக்களின் வாழ்க்கை தர உயர்வு மற்றும் நாட்டின் பொருளாதார வளர்ச்சி சாத்தியமாகும் என்றும் மாணவர்கள் புரிந்து கொள்ளும். புரிஞ்சுட்டீங்களா? மாணவர்கள் புரிந்து கொள்ளும் வகையில் கல்வியின் கலைத்திட்டத்திலும் கல்வியின் துணை செயல்களிலும் அமைந்திட வேண்டும். இதுதான் இன்ட்ரோடக்ஷன். இப்ப இந்த இதை சொல்லும் போதே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இதெல்லாம் இந்த கேள்வியை பொறுத்தவரைக்கும் இந்த வாக்கியெல்லாம் வந்துடும். பல்வேறு மொழிகள் வந்துடணும், பல்வேறு மத நம்பிக்கைகள் வந்துடணும், சமூக பொருளாதார சூழ்நிலை இதெல்லாம் வந்துடணும். சரிங்களா? ஓகே, சரி. அந்த கல்வி பாடத்திட்டத்துல என்னென்ன கண்டென்ட் எல்லாம் இந்த சமூக பல்வகையை கொண்டு வரணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மொழி பாடம், வரலாற்று பாடம், புவியியல் பாடம், அறிவியல் பாடம், மும்மொழி கொள்கை, கல்வி துணை செயல்கள் என்னென்ன இருக்கு, அதுல எப்படி சமூக பல்வகைமையை கொண்டு வரணும், அடுத்து கல்வியில் சமூக பல்வகைமையை போற்றி பாதுகாத்தல், கல்வியில வந்து சமூக பல்வகைமையை போற்றி பாதுகாத்துல வந்து அரசு என்னென்ன வழிகள்லாம் மேற்கொள்ளணும் அப்படின்றதான் இந்த கேள்வி. இப்ப இந்த கேள்வியோட அடிப்படை புரிஞ்சிருச்சா? சமூக பல்வகை அந்த தெரிஞ்சிருச்சு, இந்தியாவில் சமூக பல்வகை என்னன்னு தெரிஞ்சிருச்சு, அதுல பாடத்திட்டத்துல என்ன கொண்டு வரணும், அது என்னென்ன பாடத்திட்டம்லாம் உங்களுக்கு நான் சொல்லிட்டேன். இந்த ஹெட்டிங்கா அப்படி சொல்லிட்டேன். இந்த மாதிரி இப்ப பாத்தீங்கன்னா இதவே நீங்க புக்ல பாத்தீங்கன்னா ஒரே பாராகிராஃபா கொடுத்துருப்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு 10 பக்கம் வரைக்கும், ஒரு 3 4 5 6 7 பக்கம் வரைக்கும் கொடுத்துருப்பாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா நான் எல்லாமே பாயிண்ட் வைஸா கன்வெர்ட் பண்ணி எதை முக்கியத்துவப்படுத்தணும் இந்த மாதிரி நான் உங்களுக்கு பாக்ஸ் போட்டு நான் உங்களுக்கு கொடுத்துருப்பேன். இப்படி நீங்க எழுதுறீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் மார்க் கிடைச்சிடும். சரிங்களா? ஓகே, இப்போ உங்களுக்கு இந்த கேள்வியோட அடிப்படை புரிஞ்சிருச்சு. இப்போ நான் அனுப்புற நோட்ஸ் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ற பாருங்க, ஈஸியா புரியும். பாருங்க, இந்தியாவின் சமூக பல்வகையை புரிந்து கொள்வதற்கான கல்வி. நான் சொன்ன பாயிண்ட் இப்ப சொன்ன பாத்தீங்களா, அதுல ஃபர்ஸ்ட் இன்ட்ரோடக்ஷனா இருக்கும். பாருங்க, இந்தியா பல்வேறு மொழிகளை பேசுவோரையும் பல்வேறு மத நம்பிக்கைகள், சமூக பொருளாதார அந்தஸ்து, சாதிகள் ஆகியவற்றை கொண்டோரையும் உடைய நாடு என்பதையும் அனைவரும் வேற்றுமையில் ஒற்றுமையை கண்டுணர்ந்து இணக்கமாக பழகிடுவதன் மூலமே மக்களின் வாழ்க்கை தர உயர்வு மற்றும் நாட்டின் பொருளாதார வளர்ச்சி சாத்தியமாகும் என்றும் மாணவர்கள் புரிந்து கொள்ளும் வகையில் கல்வியின் கலைத்திட்டத்தில் இடம்பெறும் பாடங்களும் கல்வி துணைச்செயல்களும் அமைந்திட வேண்டும். அது சொன்ன இன்ட்ரோடக்ஷன் பார்த்தீங்கன்னா அதுதான் இது. அதுல பாருங்க, முக்கியமான கொடுத்துருக்க பாருங்க, பள்ளி கலைத்திட்டத்தில் சமூக பல்வகைமை. அதுல முதல் பாயிண்ட் பாருங்க, நமது நாட்டின் விடுதலை போராட்ட வரலாறு, அதில் பங்கு பெற்று பல தியாகங்களை செய்து தலைவர்கள் இந்திய அரசியல் சாசனத்தில் இடம்பெற்றுள்ளன. பாருங்க, சமத்துவம், சமய சார்பின்மை, அனைவருக்கும் கல்வி அளித்தல், நலிந்த பிரிவினருக்கும் சிறுபான்மை மக்களுக்கும் உரிய பாதுகாப்பு அளித்தல். இதுதான் இந்த கேள்வியோட முக்கியமானது. இந்த மாதிரி பாக்ஸ் போட்டு வைப்பேன். சரிங்களா?
அடுத்து ரெண்டாவது பாயிண்ட் பாருங்க, சிறுபான்மையினரின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்த முன்னுரிமை திட்டங்களை செயல்படுத்துதல் போன்ற கருத்துக்களை மாணவர்கள் அறிந்திடும் வகையில் பாருங்க, பள்ளி கலைத்திட்டத்தில் மொழிப்பாடம், வரலாறு போன்றவற்றில் பொருத்தமான இடங்களில் சேர்த்திடல் வேண்டும். நல்லா பாருங்க, இந்த ரெண்டு விஷயத்தை தான் சேர்க்க சொல்றாங்க, மொழி பாடத்திலையும் வரலாறு பாடத்திலையும். இந்த ஒரு செக்ஷனு. அடுத்து இது சொன்ன பாத்தீங்களா, இந்த இணக்கமாக பழையது மூலம் இந்த செக்ஷன் தான் இந்த இதுல வரணும், மொழி பாடத்துல வரணும், மொழி பாடத்திலையும் வரலாற்று பாடங்களையும் வரணும். சரிங்களா? அடுத்து பாருங்க, என்னென்ன பாடத்திட்டங்கள் நான் உங்களுக்கு முன்னாடி சொன்ன பாத்தீங்களா, இது பாருங்க, புவியியல் பாடத்திட்டத்தில் சமூக பல்வகைமை, அறிவியல் பாடம் வழியாக சமூக பல்வகைமை, மும்மொழி கொள்கையை செயல்படுத்துவதில் சமூக பல்வகைமை, அடுத்து கல்வி துணைச்செயல்களில் சமூக பல்வகைமை. ஃபர்ஸ்ட் புவியியல் பாடத்தில் சமூக பல்வகைமை. புவியியல் பாடத்துல என்ன சார் சமூக பல்வகைமை நம்ம கொண்டு வர முடியும்? பாருங்க, புவியியல் பாடத்தில் நம் நாட்டில் உள்ள பல்வேறு மாநிலங்கள், அவை கொண்டுள்ள இயற்கை வளங்கள், பல்வேறு மாநிலங்கள் இருக்கு, அவை கொண்டுள்ள இயற்கை வளங்கள், தொழிற்சாலைகள் ஆகியவை பற்றியும் அவற்றில் வசிக்கும் மக்களின் பாருங்க வாழ்வியல் முறை, முக்கியமான உற்பத்தி பொருள்கள், இதெல்லாம் மாணவர்கள் தெரிஞ்சுக்கணும்னு தான் ஒரு இணக்கமான விஷயத்தை ஏற்படுத்த முடியும் அப்படின்னு சொல்றாங்க. போன்றவற்றை பற்றியும் மாணவர்கள் அறிந்திடும் வகையில் பாட கருத்துக்களை உட்புகுத்த வேண்டும். இதுதான் புவியியல் பாடக்கருத்து. சரிங்களா? அடுத்து பாருங்க, அறிவியல் பாடம் வழியாக சமூக பல்வகைமை. பாருங்க, அறிவியல் பாடம் வழியாக மாணவர்கள் பாருங்க அறிவியல் மனப்பான்மையும் எதையும் ஆராய்ந்து அறிந்து வழங்கும் முடிவுக்கு வரும் பண்பினையும் வளர்த்துக் கொள்வதற்கு முக்கியத்துவம் தரப்பட வேண்டும். பாருங்க, அறிவியல் பாடம் வழியே மாணவர்கள் அறிவியல் மனப்பான்மையை மாணவர்களுக்கு ஏற்படுத்தணும். பாருங்க, எதையும் ஆராய்ந்து அறிந்து முடிவுக்கு வருது. கொஞ்சம் மங்களா தெரியும், நான் சொல்லும்போது நோட் பண்ணிக்கோங்க. எதையும் ஆராய்ந்தறியும் முடிவுக்கு வரும் பண்பினையும் வளர்த்துக் கொள்வதற்கு முக்கியத்துவம் தரப்பட வேண்டும் சொல்றாங்க. அடுத்து பாருங்க, மும்மொழி கொள்கையை செயல்படுத்துவதில் சமூக பல்வகைமை. இதுல ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பாருங்க, மும்மொழி கொள்கையை செயல்படுத்தி அனைத்து பள்ளி மாணவர்களும் தமது தாய்மொழி அல்லது வட்டார மொழி, ஹிந்தி, ஆங்கிலம் ஆகியவற்றை கற்று தேர்ச்சி அடைதல் கட்டாயமாக்கப்பட வேண்டும் சொல்றாங்க. இரண்டாவது பாருங்க, ஹிந்தியை தாய்மொழியாக கொண்டவர்கள் தென்னிந்திய மொழி ஒன்றினை கற்றிட வேண்டும். அடுத்து பாருங்க, ஒவ்வொரு மாணவரும் குறைந்தபட்சம் 3 மொழிகளையாவது கற்று தேர்ச்சி அடைவதன் மூலம் நாட்டின் பல்வேறு பகுதிகளை பற்றியும் சமூக பல்வகைமை பற்றியும் அறிந்திட வாய்ப்பு கிட்டும் சொல்றாங்க. நாலாவது பாருங்க, ஹிந்தி மொழி அறிவு அனைவருக்கும் தேவை என்பதனை மாணவர்கள் புரிந்து கொள்ள செய்தல் வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? அடுத்தது பாருங்க, கல்வி துணைச்செயல்களில் சமூக பல்வகை. கல்வி துணைச்செயல்கள் என்ன சார், அதுல எப்படி நம்ம சமூக பல்வகையை கொண்டு வர முடியும்? இப்ப பாருங்க, கல்வி துணைச்செயல்களான பாருங்க தேசிய விழாக்கள், கல்வியில விழாக்கள் நடத்துவாங்க. பல்வேறு மாநில பண்டிகைகள், கைவினை பொருட்கள் கண்காட்சி, இதெல்லாம் கல்வி பாடத்தோட துணை செயல்களாகும். இதுல பாருங்க, ஆகியவற்றில் மாணவர்கள் பங்கு பெற செய்யலாம். அடுத்து பாருங்க, தேசிய மாணவர் படை, நாட்டு நலப்பணி கழகம் போன்றவற்றில் மாணவர்கள் உறுப்பினராக சேர்ந்து பயிற்சி பெறுதலை ஊக்குவிக்கலாம். அடுத்து பாருங்க, ஒவ்வொரு ஆண்டும் நாட்டின் பிற பகுதிகளுக்கு மாணவர்கள் கல்வி சுற்றுலா சென்று வர ஏற்பாடு செய்யலாம். சுதந்திர தின கொண்டாட்டத்தின் போது பிற மாநிலங்கள் பற்றிய வீடியோ படங்கள் மற்றும் புகைப்பட கண்காட்சியை நடத்திடலாம். அடுத்து பாருங்க, பள்ளி விழாக்களில் நாட்டின் பல்வேறு பகுதிகளின் கலாச்சாரத்தை பிரதிபலிக்கும் கலை நிகழ்ச்சிகளை தொகுத்து தயாரிக்கலாம். இதெல்லாம் கல்வியோட துணை செயல்கள். அடுத்து பாருங்க, இப்ப நான் சொன்னேன், சரி, சமூக பல்வகைமை கொண்டு வருவதற்கு அரசு என்னென்ன வழிகள் எல்லாம் பின்பற்றலாம். அதான் பாருங்க, கல்வியில் சமூக பல்வகையை போற்றி பாதுகாத்திட அரசு பின்வரும் வழிமுறைகளை மேற்கொள்ள வேண்டும். முதல் பாயிண்ட் பாருங்க, நாடு முழுவதும் பொதுக்கல்வி முறையை பின்பற்றப்பட்டு அனைவருக்கும் கல்வி, அனைத்து வகை மாணவர்களையும் உள்ளடக்கிய கல்வி, அனைத்து மாணவர்களுக்கும் தரமான கல்வி பெற வாய்ப்பளித்தல். ரெண்டு பாருங்க, ஒவ்வொரு குழந்தையின் வீட்டிலிருந்தும் பாருங்க அருகாமையில் சுற்றளவில் தொடக்க பள்ளிகளும் 5 மைல் சுற்றளவில் வந்து தொடக்க பள்ளிகளா இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. மூணாவது பாருங்க, கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் ஒதுக்கீடு அளித்தல். நாலு பாருங்க, நலிந்த பிரிவு மாணவர்களுக்கு ஏழை மாணவர்களுக்கும் கல்வி உதவித்தொகை அளித்தல். அஞ்சு பாருங்க, மாணவர்கள் அவரவர் விருப்பப்படி பல மொழிகளை கற்க வாய்ப்பளித்தல். அடுத்து பாருங்க, தாம் விரும்பும் பாடங்களை தேர்வு செய்து படிக்க வாய்ப்பு ஏற்படுத்தி தருதல் போன்றவையும் கல்வியில் சமூக பல்வகையை பாதுகாத்திடும் வழிமுறைகளாகும். ஸோ இப்போ இந்த கேள்வி நீங்க நான் இப்போ சொல்லும் போதே உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிருக்கும். ஓகே, thank you students. நம்ம நெக்ஸ்ட் கிளாஸ்ல பார்ப்போம்.